ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு பார்க்க போற ஸ்டோரி அணிலும் முயலும். ஒரு அழகான காட்டுல பல்வேறு வகையான விலங்குகள் சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. அந்த காட்டுல வேகமா ஓடக்கூடிய முயலும் நிதானமா செயல்படும் அணிலும் நல்ல நண்பர்களா இருந்தாங்க. முயல் எப்போதும் தனது வேகத்தை பத்தி பெருமை பேசிக்கிட்டே இருக்கும். இந்த காட்டுல என்னைய விட வேகமா ஓடக்கூடிய வேறொரு உயிர் இல்ல. எல்லாரும் என்னைய மாஸ்டர் ரன்னர்னு அழைக்கணும்னு முயல் பெருமையா சொல்லிக்கும். அணில் எப்போதும் அமைதியா இருக்கும். அது எதிலும் சீக்கிரம் முடிவுக்கு வராது. யோசிச்சு செயல்படும் பழக்கம் உடையது. முயல் இந்த பெருமை பேச்சை கேட்டாலும் அது எதற்கும் பதில் சொல்லாது. ஆனா ஒரு நாள் முயல் நன்றாகவே அணிலை பார்த்து சிரிச்சிச்சு. முயல் அணிலை பார்த்து, நண்பா, நீ எப்போதாவது வேகமா ஓடி இருக்கியா? இல்ல, நீ எப்போதுமே மெதுவா ஓடிதே நான் பார்த்திருக்கேன். உன்னால என்னோட போட்டி போட முடியுமான்னு சத்தமா சிரிச்சிச்சு. அணில் மெதுவா சிரிச்சு, நாம் இருவரும் ஒரு ஓட்டப்பந்தயத்தை நடத்தலாமா? அதில் யார் வெற்றி பெறுவோம் என்று பார்ப்போம்னு சொன்னுச்சு. முயல் உடனே சம்மதிச்சிச்சு. நண்பா, நீ எந்த இடத்துல போட்டி வச்சாலும் நான் தான் ஜெயிப்பேன்னு பெருமையா சொன்னுச்சு. மறுநாள் இருவரும் மற்ற விலங்குகளோட முன்னிலையில ஒரு பெரிய மரத்தை குறிக்கோளா வச்சு அந்த இடத்துக்கு முதலில் சென்றடைபவனே வெற்றியாளனா இருக்க முடியும்னு முடிவு பண்ணாங்க. போட்டி தொடங்கின உடனே முயல் வேகமா ஓடுச்சு. அது மிகுந்த வேகத்துல முன்னேறி போச்சு. அணில் ரொம்ப மெதுவா நிதானமா ஓட தொடங்குச்சு. ரொம்ப வேகமா ஓடுன முயலு கொஞ்ச தூரம் போனதும் திரும்பி அணில பார்த்துச்சு. அணில் ரொம்ப மெதுவா வந்துகிட்டு இருந்தத பார்த்ததும், இது நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, நம்ம இந்த மரத்துக்கு அடியில கொஞ்ச நேரம் தூங்கிக்கலான்னு முயல் தூங்க ஆரம்பிச்சிச்சு. அணில் எதிரே வந்த தடைகளை எல்லாம் தாண்டிக்கிட்டு ரொம்ப தன்னம்பிக்கையா ஓட ஆரம்பிச்சிச்சு. முயல் கொஞ்ச நேரம் கண்களை மூடிக்கிச்சு. ஆனா அது விழிக்கும் போது அணில் எங்கேன்னு யோசிச்சிச்சு. ஆனா அணில் குறிக்கோளா இருந்த மரத்தை எட்டிருச்சு. முயல் அதிர்ச்சியாகி வேகமா ஓட தொடங்குச்சு. ஆனா பயனில்ல, அணில் லட்சியத்தை அடைஞ்சிருச்சு.
எல்லா விலங்குகளும் அணில ரொம்ப பாராட்டினாங்க. ஆனா பாவம் முயல் தலை குனிஞ்சு நின்னுச்சு. இந்த கதை நமக்கு ஒரு போட்டியில வெற்றி பெற வேகம் மட்டுமல்ல, தொடர்ந்து முயற்சி செய்வதும் பொறுமையாக செயல்படுவதும் மிக முக்கியம்னு உணர்த்துது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய தகவல். நம்ம அணில் மாமாவோட தாயகம் ஆப்பிரிக்கா, அமெரிக்கா, ஐரோப்பாவா. அணிலுக்கு நான்கு பற்கள் இருக்குமா. ஆண்டுக்கு ஆறு அங்குலம் வரை பெருசா வளருமா. அணில் பதினாறு கிலோமீட்டர் வேகத்துல ஓடக்கூடியதா. Thank you friends.